ஹைதராபாத்லருந்து சென்னை போய் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் காலையில் மதுரை ரெகுலராக வர இடம்தான் மதுரை மீனாட்சி அம்மன் பூ ரொம்ப பிடிச்ச ஊர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க ரகு தாத்தா பதினஞ்சாந்தேதி ரிலீஸ் ஆகுது நீங்க பார்த்துருப்பீங்க டீசர் பார்த்தீங்க ட்ரெய்லர் பார்த்தீங்க ஒரு பாட்டு பார்த்துருக்கீங்க ஒரு சின்ன ஒரு ப்ரொமோஷனல் கன்டென்ட் பார்த்துருக்கீங்க இந்த படம் ஒரு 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 மெசேஜ் எல்லாம் சொல்லணும்னு நான் சொல்ல மாட்டேன் ஆனால் யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும் சிந்திக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும் பெண்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃபேமிலியாக போய் பார்க்கக்கூடிய ஒரு படம் ஹிந்தி திணிப்பை பற்றி லைட்டாக பேசியிருப்போம் இந்த படத்தில் பட் அது ஒரு ஒரு உதாரணம் மட்டும்தான் அந்த மாதிரி பெண்கள் மேலே திணிக்கப்படுற பல விஷயங்களை பற்றி சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாமே ஒரு காமெடி ரூபமாக சொல்கிறது தான் இந்த படத்தில் ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன் இந்த படம் பார்த்து முடித்தா இது ஒரு யோசிக்க வைக்கிற ஒரு படமாக இருக்கும் ஆனால் இது வந்து போய் ஒரு மெசேஜ் சொல்கிறதுக்கு ஒரு ப்ரீட்சியாக அந்த மாதிரி பேசுகிற மாதிரிலாம் இருக்காது ஜாலியாக போய் பாப்கார்ன் சாப்பிட்டு ஃபேமிலியோடு உட்காந்து ஜாலியாக பார்த்துட்டு வர ஒரு படமாக இருக்கும் ஸோ ஃபிஃப்டீன்த் அன்றைக்கி ரிலீஸ் ஆகுது அண்ட் நீங்கள் எல்லாரும் சப்போட் பண்ணோம் இங்கே வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஆமாம் கொஞ்சம் நீங்கள் டீட்டெயில்டாக சொல்ல முடியாது பட் பெண்ணியத்துக்காக போராடுறவங்க கையல் விழி அப்படிங்கிற கேரக்டர்

நம்ம பார்க்கும்போது நம்ம வந்து அதான் நம்ம வந்து ஒரு இது ஒரு பெரிய விஷயமா காட்டி நம்ம சொல்லலை ஆனால் சின்ன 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 டைலாக்ல சின்ன சின்ன விஷயமா சொல்லிட்டு போவோம் அப் அப்படி போகும்போது ஓ இல்லை இதெல்லாம் பெண்கள் மேலே திணிக்கப்படுற விஷயங்கள் தானே அப்படின்னு நம்மளுக்கு தோணும் அதாவது படத்தில் வந்து ஒரு ஒரு டைலாக் ஒரு ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவோம் காலங்காலமாக வந்தால் கலாச்சாரம் திடீர்னு வந்தால் திணிப்பா அப்படின்னு கேட்போம் ஸோ காலங்காலமாக கலாச்சாரம் கலாச்சாரங்கிற பேர்ல நிறைய திரிக்கப்படுற சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது ஸோ அந்த மாதிரி சில விஷயங்களை டச் பண்ணி டச் பண்ணி போறது தான் இந்த படத்துல அது எல்லாமே ஒரு எதுவுமே சீரியஸா இருக்காது எல்லாமே ஒரு காமெடி வேர்ஷன்ல தான் இருக்கும் இது ஒரு ஃபுல் அவுட் அண்ட் அவுட் காமெடி படம் தான் சார் இது காமெடி தான் ஒரு காமெடி ட்ராமா தான் உங்களை

இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னா ஃபியூச்சரில் ஃப்யூச்சரில் வந்துவிட்டு அப்புறம் அன்றைக்கி இல்லைன்னு சொன்னிங்களே அப்படின்னு சொல்லி சொல்லிடக்கூடாதுல்ல எண்ணமும் இருக்கலாம் இல்லாமலும் இருக்கலாம் வந்து ஒரு ஹீரோ பண்ணுவாங்க இப்போ வந்து ஒரு என்ன

இது வந்து ஒரு ஒரு மேல் ஆக்டர் பண்ணியிருந்தால் இதை நம்ம கன்வே பண்ணியிருந்துருக்க முடியாது இது ஒரு பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் இருந்து போகிறதுனால தான் இந்த படமே ஒர்க் அவுட் ஆகுது ஸோ இதில் வந்து ஸ்பெஷலான இதுன்னா இது வந்து நம்ம இன்னைக்கு வரைக்கும் இப்படி ஒரு படம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம் ஏன்னா இந்த மெசேஜ் யாரும் டச் பண்ணல திணிப்பு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம டச் பண்ணல ஹிந்தியை பற்றி பேசும்போதும் நம்ம ஹிந்தி திணிப்பு கூடாது அப்படிங்கிறது தான் நம்ம சொல்கிறோம் ஸோ அந்த ஒரு விஷயத்தை நம்ம எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறோம் அதை தவிர இந்த மாதிரி நிறைய சின்ன சின்ன திணிப்புகள் அது நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும் இப்போ ஒரு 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 பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா இருக்கட்டும் இல்லை ஒரு பொண்ணு அந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க என்ன என்ன பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும் பொண்ணுங்கன்னா அடக்கமாக இருக்கணும் பொண்ணுங்கன்னா இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா அது என்ன பெண்களுக்கு தான் அப்படிங்கிற அந்த அது அதுக்குண்டான ஒரு அதெல்லாம் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் டச் பண்ணி போ போகிறோம் படத்தில் அவங்களோட முதல் படம் தான் இது தமிழ்ல சோ அவங்க வந்து இப்படி ஒரு படத்தை முத படமா எடுக்கணும்னாலே எதுவும் ஒண்ணு ஸ்பெஷலா இருக்கும்ல

அண்டு அதனால்தான் பேரும் ரகு தாத்தா அப்படிங்கிற பேர் நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஏ கா ஏ கிசான் அந்த ஒரு இதுலேருந்து அதையும் ஹிந்தி சொல்லி சொல்லிக் கொடுக்கும்போது அப்படி சொன்ன ஒரு வார்த்தை ரகு தாத்தா அப்படிங்கிறது ஸோ ஒரு அழகான டைட்டில் அண்ட் அவர் இப்படி ஒன்று யோசிச்சிருக்காரு எனக்கு பார்க்கும்போது ஒருத்தர் வந்து சுமன் டேரக்டர் வந்து இப்படி ஒரு வித்தியாசமாக ஒன்று யோசித்து ஒன்று பண்ணியிருக்காருல்ல அதாவது ஒரு மொழி இது வந்து நம்ம யாருமே இது டச் பண்ணாத ஒரு விஷயம் அதை டச் பண்ணி ஒன்று பண்ணியிருக்காருங்கும் போதே அது ஒரு எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயமா தான் எனக்கு தோணுது இருக்கும் அதான் நான் சொன்னேன் படம் பார்த்து முடிக்கும் போது அதாவது எல்லாமே தான் இருக்கும் ஆனா முடிச்சுட்டு போகும்போது கண்டிப்பா சிந்திக்க வைக்கும் கண்டிப்பா நம்மளை யோசிக்க வைக்கும் பெண்களையும் யோசிக்க வைக்கும் ஆண்களையும் யோசிக்க வைக்கும் இருக்கும் கண்டிப்பா இருக்கும் ஒரு நடிகா நீங்க பல மொழிகள்ல திரைப்படங்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும் ஹிந்தி எதிர்ப்புங்க பொழுது அந்த பக்கம் போய் நீங்க திரைப்படம் பண்ணுற பொழுது அதுக்கான எதிர்ப்புள்ள வலுக்காத இல்லை அது வந்து இப்போது ஆக்சுவலாக வந்து நான் இந்த வருஷம் தான் ஹிந்தி டெபியூ பண்ணுறேன் டிசம்பரில் படம் ரிலீஸ் ஆகுது பேபி ஜான் அப்படிங்கிற படம் பண்ணுறேன் ஒரு அட்லி தான் ப்ரொடியூஸ் பண்ணுறாரு கரெக்டாக இந்த படம் பண்ணிட்டு இருக்கிற டைமில் தான் அந்த படமும் சைன் பண்ணுறேன் நாங்கள் கரெக்டாக ரகு தாத்தா பண்ணிட்டு இருக்கும்போது தான் அந்த படத்தோட பேச்சே வந்தது பட் எப்படி இருந்தாலும் சார் நம்ம ஒரு இப்போது இந்த படம் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆன போது கூட அங்கே இருக்கிற சில மக்கள் ம மக்கள்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நீங்கள் ஹிந்தி டெப்யூ இப்போ பண்ணுறீங்க நான் ஹிந்தியை பற்றி பேசுறீங்க தப்பாக பேசுறீங்கன்னு நான் ஹிந் நம்ம ஹிந்தியை பற்றியே பேசல நம்ம ஹிந்தி திணிப்பை பத்தி தான் பேசுகிறோம் அதனால் அந்த திணிப்புங்கிற வார்த்தைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அது ஹிந்திங்கிறது இல்லை

ஏன் சார் பாதுகாப்புக்கு என்ன சார் பிரச்சனை ஏன்னா பிரச்சனைனா எந்த துறையில வேணாலும் வரலாம் அந்த சினிமாதாங்கிறது இல்ல சினிமாங்கிறது எல்லாரும் பார்க்குற ஒரு விஷயம் நிறைய விஷயங்கள் கேள்விப்படுறதுனால உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வெளியில வருது மத்த துறையில நம்ம கேக்காததுனால நம்ம ஐ மீன் அது பார்க்கறது இல்லை கேட்கறது இல்லை அதனால வரது இல்லை அதனால சினிமாங்கிறது அப்படி அது ஒரு அது ஒரு பாதுகாப்பு இருக்குமா அப்படின்னு யோசிக்கிற விஷயம் கிடையாது சார் உங்களுக்கு ஹிந்தி தெரியுமா ஹிந்தி தெரியும் பேசுவேன் கண்டிப்பா நிறைய பெரிய படங்கள் வருது எனக்கு எல்லா எல்லா படமுமே வெற்றி பெறணும்னு தான் ஆசை அண்ட் அஃப்கோர்ஸ் விக்ரம் சாரோட படம் வருது ஐ திங்க் போட் அப்படின்னு யோகி பாபு சார் யோகி பாபுனா படம் வருது சார் சரி இல்லை ஆ ஓகே அது வருது ஸோ ரெண்டு மூணு ரிலீஸ் இருக்கு ஸோ அதனால எல்லாமே நல்லா இருக்கணும் பட் இது வந்து ஜானராகவே வேறையாக இருக்கும் இது வந்து ஒரு சீரியஸான ஜானர் அந்த மாதிரி எதுவும் இல்லை இது ஒரு காமெடியாக இருக்குது அதனால் இது மற்றதை விட இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஸோ இது எல்லாமே அந்தந்த ஒரு ஜோனலில் இருக்கும் இது வேற மாதிரி இருக்கும் சுமன் வந்து டைரக்டர் அவர் வந்து இவர் அபிஷேக் சொன்ன மாதிரி அவர் வந்து ஃபேமிலி மேன் ஒன் டூ ரைட்டிங் பண்ணியிருக்காரு கேமுங் ஒர்க்கு ரைட்டிங் பண்ணியிருக்காரு அப்புறம் ஸோ அவரோட தமிழ் டெரக்ஷ் டெரெக்டோரியல் டெபியூன்னு பார்த்தா இது அவர் வந்து ரொம்ப ஒரு குவக்கியான ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு காமெடி ஒன்று பண்ணுற பர்சன் அவரே ஒரு ஸ்டாண்டப் கமெடியன் ஆக்சுவலாக அப்புறம் தேவதர்ஷினி அவங்க இருக்காங்க அவங்க ஒரு மெயின் கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்புறம் இஸ்மத் பானு அவங்களும் ஒரு நல்ல கேரக்டர் பண்ணியிருக்காங்க அப்புறம் விஜய் இங்கே பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் ட்ரெய்லரில் சாங்கில் அந்த அருகேவா சாங்ல சாங்கில் பார்த்துருப்பீங்க அவர் அவர் அவரோட கேரக்டர் ஒரு பயங்கர ஒரு ஒரு வேரியேஷன் இருக்கிற ஒரு கேரக்டர் சூப்பராக பண்ணியிருப்பார் அவர் அப்புறம் தாத்தா என்னோடய ரகு தாத்தா இதில் எம்எஸ் பாஸ்கர் சார் அவர் அவர் சொல்லவே வேணாம் பயங்கரமாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அண்டு வேறு யாராவது ஆக்டர் சொல்லிட்டே அதுதான் ஷான் ஷான் மியூசிக் ஷானோட மியூசிக்லாம் எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் எனக்கு ஒன் ஆஃப் த ஃபேவரட் ஆல்பம்ஸ் என்னோட நான் பண்ணியிருக்கிற படத்துலேயே ஏன்னா இதில் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இப்போ அருகேவா வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பெப்பி நம்பர் அப்புறம் இன்னொரு இன்னொரு சாங் ஒன்று ரிலீஸ் ஆகுது இப்போ ஒரு சின்ன ஒரு போராட்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஜோனில் ஒன்று போகும் அது ஒரு சின்ன ஒரு ராக் சாங் அப்புறம் ஒரு கானா பாட்டு ஒன்று இருக்குது ஸோ அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பாட்டு எல்லாமே வேறு வேறு ஜோனரில் கொடுத்துருக்காரு ஸோ அது ஒரு பெரிய பலம் அண்ட் ரொம்பாலே சொல்லவே வேணாம் பிக் ப்ரொடியூசர்ஸ் அண்ட் அவங்களோட தமிழ் டெப்யூ இது ஸோ அவங்களோட தமிழ் டெப்யூ அண்ட் எனக்கு தியேட்டரில் சோலோவாக ரிலீஸ் ஆகிற முதல் படம் இது தமிழில் ஸோ ஸோ இது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு படமாக இருக்கும் யாமினி டிஓபி யாமினி அவங்க கூட நான் வந்து சாணிகாய் தாங்கிற படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறமா இந்த படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ரெண்டுமே ரெண்டு கலரில் இருக்கும் அது வேறு மாதிரி இருக்கும் இது வேறு மாதிரி இருக்கும் ஸோ இந்த மாதிரி நிறைய பெண்களும் இருக்காங்க படத்தில் ஸோ ஒரு பொண்ணை வந்து டிஓபியாக இருக்கிறது இன்றைக்கி நிறைய இடத்துல நம்ம பார்க்குறில்ல ஸோ அவங்க தான் ஃபுல் இந்த நீங்கள் பார்த்தா அழகான விஷுவல்ஸ்லாம் யாமினி தான் எடுத்திருக்காங்க

நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா அந்த ட்ரெயிலரில் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிற விஷயம் அந்த ஒரு மெச்சூரிட்டி பேசுகிற விஷயங்கள் ஸோ அது ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு கெமிஸ்ட்ரிங்க பாருங்கள் நன்றி வெயிட் பண்ணி மேமோட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி மதுரைக்கு வந்தால் அம்மனை பார்க்கணும் என்ன என்ன சார் பஞ்சா சொல்லுவீங்களா மேம்

ஏ கிசான் ரகு தாத்தா அந்த ரகு தாத்தா தான் பதினஞ்சாம் தேதி வராரு இவ செஞ்சு தியேட்டர்ல போய் எல்லாரும் பாருங்க சப்போர்ட் பண்ணுங்க தேங்க்யூ நன்றி வணக்கம் தேங்க்யூ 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 ஸோ மச்